விழுப்புரம் மாவட்ட காவல் செய்திகள். திருவெண்ணைநல்லூர் காவல் நிலைய போலீசாரின் அதிரடி சோதனையில் சிக்கிய ஒரு லட்சத்து ஐம்பது ஆயிரம் மதிப்பிலான நூற்று எழுபத்து ஏழு கிலோ குட்கா, மூவர் கைது. பெங்களூரிலிருந்து குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் கடத்தி வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து எஸ்பி சரவணன் ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர் அழகிரி, எஸ்ஐ சண்முகம், அன்பழகன், செந்தில் முருகன் மற்றும் காவலர்கள் திருவெண்ணெய்நல்லூரை அடுத்த டி கொளத்தூர் பூசாரிபாளையம் கூட்ரோட்டில் வாகன தணிக்கை செய்ததில் இருசக்கர வாகனத்தில் வந்தவரை விசாரணை செய்தபோது எம் குன்னத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பதும் இவர் பெங்களூரிலிருந்து குட்கா பொருட்கள் விற்பனைக்காக எடுத்து வருவதும் விசாரணையில் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து வாகன சோதனையை தீவிரப்படுத்தியதில் போலீசாரின் வலையில் சிக்கிய சரக்கு வாகனத்தில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான நூற்று எழுபத்து ஏழு கிலோ எடை கொண்ட குட்கா பொருட்கள் கைப்பற்றப்பட்டு ஆமூர் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணதாசன், அன்றாயநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.